இதுல வந்து நீங்க தென்னை மரத்துக்கு பக்கத்துல நட்டுறீங்க, நடவு முறை அடுத்தது. இப்ப தென்னை மரத்துக்கு பக்கத்துல நட்டுறீங்க அப்படின்னா பக்கத்துலயே உங்களால குழி தோண்ட முடியாது. தென்னை மரத்தோட வேர் வந்து கட்டி கட்டியா இருக்கும். கண்டிப்பா வந்து ஒரு அடி அகலமாவது தள்ளி தான் வந்து தோண்டணும். நம்ம தென்னை மரத்துக்கு எப்படி தண்ணி கட்டுவோம்னு எல்லாத்துக்குமே தெரியும். உலகத்திலேயே தண்ணி பஞ்சம் வந்தாலும் நம்ம தென்னை மரத்துக்கு வாங்கி ஊற்றியாவது கட்டிடுவோம் கண்டிப்பா. அதை வந்து நிறுத்த மாட்டோம். அவ்வளவு குளங்குளமா நம்ம ரவுண்டு பாத்தி பெருசா போட்டு தண்ணி நிறுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி கட்டின மாதிரி நம்மளுக்கு திருப்தி கிடைக்கும். அதனால நீங்க அவ்வளவு தண்ணி கட்டுற இடத்துல நீங்க மிளகு நட்டுறீங்க அப்படின்னா 4 மம்முட்டி முறையா மேல போட்டு கொஞ்சமா ஒரு அடி ஹைட்டாவது அந்த ரவுண்டு பாத்துக்குள்ளேயே மேடு பண்ணி தென்னை மரத்துல இருந்து ஒரு அடி தள்ளி அதுக்கப்புறமா நீங்க வந்து மிளகு நட்டணும். கீழே வந்து நட்டக்கூடாது. கண்டிப்பா தென்னை மரத்துக்கு கீழே வந்து நீங்க தென்னை மரத்துக்கு கட்டுற தண்ணி வந்து இது கட்டினீங்கன்னா மிளகுனால தாங்கிக்க முடியாது, கண்டிப்பா போயிடும். அதனால நீங்க வந்து மேல மேல ஒரு மேடு ஒரு அரை அடி மறையாவது அரை அடியாவது வரப்பளவுக்கு மேடு பண்ணி அதுக்கப்புறமா நீங்க வந்து மிளகு நட்டுங்க. பாக்கு நட்டுறீங்க அப்படின்னா பாக்கு வந்து நீங்க நடுவுல பார் பிடிச்சி நட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க பாருலயே நட்டுங்க, கீழே நட்ட வேண்டாம். இல்ல ரவுண்ட் பாத்தி போட்டு நட்டிருக்கீங்க அப்படின்னா பார் மேல நட்டுங்க. ஏன்னா பாக்குக்கு வந்து நம்ம தென்னை மரத்தை பிடிக்கிற அளவுக்கு பெரிய இது பாத்தி பிடிக்க மாட்டோம், சின்னதாக தான் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு வச்சுக்கோங்க. கிளிர்சிடியா வைக்கிறீங்க அப்படின்னா கிளிர்சிடியா வந்து வேணுங்கிறப்போ இப்ப இங்கிலீஷ்ல வந்து ரெண்டு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து எல்லாத்தையுமே நம்ம கவாத்துன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து ஒண்ணு வந்து ப்ரூனிங் சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து லாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரூனிங் அப்படின்னா தேவையில்லாத கிளைகளை தவிர்க்கிறது வந்து நம்ம ப்ரூனிங் சொல்லுவோம், ஸ்ட்ரக்சரல் ப்ரூனிங் சொல்லுவோம், ஈல்டு ப்ரூனிங், ரெண்டு ப்ரூனிங் சொல்லுவோம். லாப்பிங் அப்படிங்கிறது என்னன்னா முழுவதுமா மொட்டை அடிச்சு விட்டுறது, ஒரு தலை செடி கூட இல்லாம எல்லாத்தையுமே நம்ம அடக்கி விடுறோம் அப்படின்னா அதை வந்து லாப்பிங் சொல்லுவோம். கிளிர்சிடியாக்கு வந்து நம்ம லாப்பிங் தான் பண்ணுவோம், ப்ரூனிங் வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஸோ இங்கிலீஷ்ல வந்து அது லாப்பிங் சொல்லுவாங்க. இப்போ ப்ரூனிங், இப்போ லாப்பிங் எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு தடவை நம்ம லாப்பிங் பண்ணும்போது முழு வெயில் வந்து கீழே போய் சேரும். அவ்வளவு வெயில் கீழே போய் சேரும்போது உங்களுக்கு ஒரு நாள்ல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வெயில் வந்து அந்த செடி வந்து போகும். அப்ப வந்து அதனால அது அதிகமா அதனால தாங்க முடியாது. அதனால நீங்க நடுற திசை வந்து கண்டிப்பா ஓரளவுக்கு நீங்க வடக்க நட்டலாம். வடக்க நட்டினீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பா மேல வந்து நிழல் கொடுக்கணும். இல்லைன்னா வந்து கிழக்கு பகுதியில் நட்டலாம். சூரியன் வந்து கிழக்கு இருந்து சீக்கிரமா வந்து தாண்டி மேல போயிடும், இந்த பக்கம் வந்துடும். அதிகமான வெயில் வந்து உங்களுக்கு மேற்கு சைட்ல இருந்தா கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கிழக்க நட்டுறது ஈஸி. கிளிர்சிடியா கீழே நட்டும் போது, அதாவது ஏன்னா இப்ப பாக்கு கீழே நட்டோம்னா இதை கடைபிடிக்க வேண்டியதில்லை. ஏன்னா பாக்குல வந்து நம்ம லாப்பிங் பண்ண மாட்டோம், எப்பவுமே வந்து நிழல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் கிளிர்சிடியா நட்டும் போது கிழக்கு டைரக்ஷன்ல நட்டுறது நல்லது. வேற டைரக்ஷன் நட்டணும், எனக்கு அங்க வந்து இடம் வந்து வாகுவா இல்லை அப்படின்னா நீங்க மேல வந்து ஓலை இது கட்டி ஏதாவது பண்ணி நிழல் வந்து கொடுத்துடணும் வெயில் காலத்துல மட்டும், மற்ற டைம் தேவையில்லை. இப்ப வந்து நம்ம அந்த மே மாசத்துல வந்து 10 நாள் ஒரு தண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க. நான் இந்த வந்து ஏப்ரல்ல வந்து கண் எடுத்துட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்து வச்ச உடனே மே மாசம் வந்து நான் காய்ச்சல் விட்டுறேன் அப்படின்னா செடி பட்டு போயிடும். எப்ப காய்ச்சல் விடணும் அப்படின்னா 1.5 வருஷத்துக்கு அப்புறம். 1.5 வருஷத்து வரைக்கும் அது நர்சிங் பீரியட். 1.5 வருஷத்து வரைக்கும் அந்த செடியை வந்து நீங்க குழந்தை மாதிரி தான் பாத்துக்கணும். ஒரு தடவை தென்னம்பிள்ளையும் தென்னை பிள்ளைன்னு தானே சொல்றோம். பிள்ளைன்னா அது ஒரு டைம் வளர்ந்துருச்சுன்னா அது வாழ்க்கை பூரா நம்மளுக்கு வந்து அது ஈல்டு கொடுக்குது. மிளகும் அதே மாதிரி தான், ஒரு டைம் வளர்ந்துருச்சுன்னா தென்னை மரத்துக்கு ஈக்குவலா 40 வருஷத்துக்கு கூட அதனால ஈல்டு கொடுக்க முடியும். அதனால அதை காய்ச்சலும் பாய்ச்சலும் வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்க கூடாது, குழந்தை மாதிரி அதை பார்த்து வளர்த்தி கொண்டு வரணும். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம அதை வந்து அது நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி அதை வந்து நம்ம மாத்துறோம். அதுல வந்து ட்ரிம்மிங் பண்றது, ப்ரூனிங் பண்றது, இது எல்லாமே நம்ம அப்புறம் தான் பண்றோம். ஓகே, இப்போ வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு அதிகமான ஈல்டு வேணும், என்னால வந்து செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இது எல்லாத்துக்கும் சொல்லல, கண்டிப்பா என்னால செலவு பண்ணியாவது என்னால நல்ல, அதாவது நல்ல விவசாயம் தெரிஞ்சிருச்சு, நல்ல லாபம் வரும் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் ஏன் தேவையான முதலீடு கொடுத்து என்னால நல்ல ஈல்டு எடுக்க முடியாது அப்படிங்கிற விவசாயிகள் மட்டும் நல்ல ரகமா தேர்வு பண்ணி பூக்கிற காலத்துல ரெயின்கன் இல்ல ஸ்பிரிங்க்லர் கொடுக்கலாம். ஏன்னா அந்த மகரந்த சேர்க்கைக்காக தண்ணி படணும் இல்லையா, அதை வந்து நம்மளே மேனுவலா பண்றது. மழை வரலன்னா கூட நம்மளே வந்து மழை மாதிரி தண்ணியை பொழிய வச்சு பாலினேஷனை உற்பத்தி பண்றது. இது ஸ்பிரிங்க்லர், நம்ம ஸ்பிரிங்க்லர் இல்ல ரெயின்கன் கொடுக்கும்போது நம்மளால அதை பண்ண முடியும். அப்போ வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து பூக்கிற காய்க்கிற காலத்துல பண்ணணும். செப்டம்பர் 2ல நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது வந்து கரெக்டா இருக்கும். மற்ற டைம் வந்து ட்ரிப் இரிகேஷனே போதுமானது, வேற எதுவும் தேவையில்லை. ஓகே, இரிகேஷன்ல வந்து இவ்வளவுதான். இதுல வந்து உங்களுக்கு தண்ணி வந்து இது வந்து அமிலத்தன்மையை விரும்புற செடி. ஸோ உங்களுக்கு உப்புத்தன்மை உவர்த்தன்மை அதிகமா இருந்துச்சுன்னா, ஹை பிஹெச் இருந்துச்சுன்னா உங்களால வந்து இந்த சாலினிட்டி அல்கலினிட்டி அதிகமா இருந்ததுன்னா உங்களால வந்து இந்த மிளகை வந்து வளர்த்த முடியாது. மிளகை வளர்த்துறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்ப எனக்கு என்கிட்ட வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்கு, 5 ஏக்கர் நிலத்துல உப்பு தண்ணி தான் இருக்கு, வேற வழியே இல்லை. போர்ல வந்து கொஞ்சம் அல்கலினிட்டி வந்து சேர்ந்து வருது, உப்பை வந்து என்னால மாத்த முடியல அப்படின்னா குன்றத்தூர் கேவிகேல, குன்றக்குடி கேவிகேல ஒரு டிவைஸ் வந்து ஒன்று உருவாக்கி இருக்காங்க. காந்த ஒரு குழாய்க்குள்ள வந்து காந்தத்தை பதிச்சு தண்ணியை வந்து ஈஸியை வந்து குறைக்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு அது என்ன பண்ணும்னா, அங்க இருக்கிற அணுக்களை வந்து பிரிச்சு உப்புத்தன்மை வந்து செடிக்கு போய் சேர விடாம பண்ணும். அந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கு. ரொம்ப முதலீடு பண்ணி நான் கண்டிப்பா வந்து மிளகு வளர்த்தே தீருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு தண்ணி தான் ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த டிவைஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். அது அதிகமான விலை வராது. ஒரு 20 ரூபாய் 25,000 ரூபாய் உங்களுக்கு ஒரு மோட்டர் வாங்குற செலவுல இந்த டிவைஸ் பண்ணி வாழ்நாள் பூரா உங்களால வேணுங்கிற பயிர்களை வந்து வளர்த்திக்க முடியும். அதாவது உப்பு தாங்காத பயிர்களை கூட அந்த இடத்துல வந்து நம்மளால வளர்த்திக்க முடியும். ஓகே, ஸோ நம்ம சின்னதா வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணிடுறேன். நோட்ஸ் எடுக்காதவங்க எடுத்துக்கோங்க. ரோ பிளான்டிங் பண்றோம், கிளிரிசிடியாவை ஓப்பன்ல வைக்கிறோம், 6 அடிக்கு 1 இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு செடி ஒரு கொடி கண்டிப்பா வைக்கணும். 6 அடிக்கு 1 வைக்கிறவங்க கண்டிப்பா ஒரு செடி ஒரு கொடி வைக்கணும். அதுக்கு தேவையான ரகங்கள் வந்து Vijay P1, Karimunda, P4, P6, இது எல்லா ரகத்தையும் நம்மளால வந்து கலந்து வைக்க முடியும். இதை 12க்கு 12 கொடியாவும், பரவாயில்லைங்க சார், 12க்கு 12 கொடியாவும் 6க்கு 6 புஷ்ஷாவும் வைக்கலாம். இல்ல வெறும் கிளைம்பர் மட்டும் வைக்கிறேன், கொடி மட்டும் வைக்கிறேன் அப்படின்னா 8க்கு 8 வைக்கலாம். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். ரோ பிளான்டிங், அதாவது வரிசையா நான் வந்து வரிசை நடவு நான் போட போறேன் அப்படிங்கிறப்போ கிளிரிசிடியாவை வெறும் காட்டுல வெறும் வயல்ல நான் கிளிரிசிடியா மட்டும் வச்சு மிளகு வளர்த்த போறேன் அப்படிங்கிறவங்க Vijay, P1, Karimunda, P4, P6.
நீங்க வந்து P வந்து 10 வரைக்கும் எழுதிக்கோங்க, விஜய் கரிமுண்டா எக்ஸ்ட்ரா எழுதிக்கோங்க. யார் யாரோட கார்டு எப்படி இருக்கோ அதுக்கு மட்டும் நீங்க டிக் பண்ணிக்கோங்க சொல்றதை கேட்டு, இது எனக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஃபுல்லா நீங்க நோட்ஸ் எடுத்துட்டு இருக்க வேண்டியதில்லை. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி நடவு போடுறீங்க அப்படின்னா 12க்கு 12 போடுறீங்க அப்படின்னா 12க்கு 12 கொடி, 6க்கு 6 செடி, இது வந்து கலந்து போடுறது. பாலசாமி ஐயாவோட தோட்டத்துல இந்த மாடல் தான் இருக்கும். இல்ல நான் எல்லாமே வந்து கொடியே போய்க்கிறேன் அப்படிங்கிறப்போ நீங்க 8க்கு 8 நீங்க வைக்கலாம். அடுத்தது ட்ரையாங்குலர் மெத்தட். ட்ரையாங்குலர் மெத்தட்ல போறீங்க, நான் வந்து முக்கோண வடிவு நடவு முறை போடுறேன் அப்படின்னா இதே வந்து கிளிரிசீடியா வந்து ஓப்பன் லேண்ட்ல ஒரு வெறும் காட்டுல முக்கோண நடவு முறையில நான் வந்து மிளகு வளர்த்து போறேன் அப்படிங்கிறவங்க வந்து இதே தான் மேல என்ன சொன்னோமோ அதே வெரைட்டி தான். 7க்கு 7 கிளைம்பர் மட்டும்தான் போடணும். ஏன்னா கிளைம்பர் வந்து உங்களுக்கு ஈல்டு அதிகம். முக்கோண வடிவில் நடும்போது எல்லா செடிக்கும் தேவையான வெயில் கிடைச்சிடும். அதனால நீங்க வெறும் கிளைம்பர் மட்டுமே போய்க்கலாம், புஷ் பெப்பர் போகணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது timber நான் இன்டர் கிராப் பண்ணணும். ஏதாவது ஒரு மரப்பயிர் இருக்கு, மரத்துக்குள்ள வந்து நான் இன்டர் கிராப் பண்ணணும் அப்படின்னா அந்த மரம் வந்து என்ன மரம், தேக்கு மரமா இருக்கு, இல்ல ஈட்டி மரமா இருக்கு, ரோஸ்வுட்டா இருக்கு, இல்லைன்னா டீக்கா இருக்கு அப்படிங்கிறப்போ உங்களால வந்து இதே ரகத்தை உள்ள கொண்டு வர முடியும். விஜய் P1 Karimunda P4 P6 உள்ள கொண்டு வர முடியும். ஏன் அப்படின்னா தேக்கு மரத்துக்கு வந்து இது பூக்கிற டைம்ல அது இலையுதிர் காலம். ஸோ அதுக்கு தேவையான வெயில அதனால கவாத்து பண்ணாமையே கொடுக்க முடியும். தேக்கு மரத்துல ஈஸியா நம்மளால மிளகை வந்து கண்டிப்பா வளர்த்த முடியும். கிளிரிசிடியா என்ன பண்றோமோ கிளிரிசிடியால வந்து வேணுங்கிறப்ப கவாத்து பண்றோம். தேக்கு மரத்துல தானாவே அந்த சீசனுக்கு இலையுதிர் காலம் இருக்குது, ரோஸ்வுட் அண்ட் டீக். ஸோ அதனால நம்ம இதே வெரைட்டியை தேக்குக்கு நம்ம ஈஸியா கொண்டு போகலாம். தேக்கு வந்து நம்ம வைக்கும்போது மினிமம் வந்து 10 அடி இடைவெளியில வச்சிருப்போம். 10 அடி இடைவெளி அப்படிங்கிறது சரியான இடைவெளி. அடுத்தது வந்து வேற மற்ற மரப்பயிர்கள் கூட நான் வைக்கிறேன் அப்படிங்கிறப்போ இப்ப மகாகனி கூட வளர்த்தலாமா அப்படின்னா மகாகனி வந்து எவ்வளவுதான் இலை கொட்டினாலும் மேல வந்து ரொம்ப அடர்த்தியான நிழல் தான் இருக்கும். அதை பூரா நம்ம அரைக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மரத்தோட வேல்யூ வந்து குறைஞ்சு போயிடும். அதனால மகோகனியில வளர்த்துறது ஒரு சரியான தேர்வா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்ல என்கிட்ட மகோகனி தான் இருக்கு அப்படிங்கிறப்போ நீங்க முடிஞ்ச வரைக்கும் அதை கவாத்து பண்ணி நேர் குச்சியா மேல கொண்டு போயிட்டு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் உங்களால வந்து அதுல ஈல்டு எடுத்துக்க முடியும். ஏன்னா மகோகனி வந்து வளர்றது ஒரு காலம், பெருக்கிறது ஒரு காலம். ஸோ பெருக்கிற காலத்துல உங்களுக்கு நிழல் நீங்க கொடுத்தே ஆகணும் அந்த டைம். ஏன்னா அது மேல எந்த அளவுக்கு கொடை மாதிரி விரியுதோ அந்த அளவுக்கு அது கட்டை வந்து நல்லா ஊறும். அப்போ வந்து நம்ம மிளகு வந்து காய்க்குன்னு எதிர்பார்க்க கூடாது. ஒரு குறுகிய நாள் பயிரா போயிடும் மிளகு அந்த இடத்துல, ஒரு நீண்ட கால பயிரா அந்த இடத்துல இருக்காது. அடுத்தது வந்து தென்னை மரம் வந்து 24 25 24 அடி 25 அடி இருந்துச்சுன்னா நடுவில் எப்படி போடணும்னு நம்ம சொல்லிட்டோம், என்ன வெரைட்டின்னு சொல்லிட்டோம். அடுத்தது அது கம்மியா இருக்கு, 24 அடி கம்மியா தென்னை மரம் இருக்கு அப்படின்னா 24 அடி கம்மியா எது இருந்தாலும் அதை தென்னை மரம், பாக்கு, இல்ல மலை வந்து நான் போட்டிருக்கேன், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதே வெரைட்டி மட்டும்தான் போட முடியும். P2 P5 P8 Karimunda வேற எந்த ரகமும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்காது. கொஞ்சம் கூட வெயில வரல அப்படின்னா அந்த மிளகு காய்க்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப மேல போய் அந்த மேல வந்து ஒரு அந்த செடியோட அனாட்டமி சொல்றேன் நான். ஒரு ஒரு செடிக்கு அந்த செடியோட பாகங்கள் வந்து நான் சொல்றேன். அந்த பாகங்கள் வந்து உங்களுக்கு காய்க்கிற திறமை இல்லாம இருக்கிறது தான் போகும் மேல. அதனால அதுல பெரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப நிழல் இருந்ததுன்னா மிளகு முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம்.
தாங்க. உங்களுக்கு நிழல் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா ஃபுல்லா நிழல் தான் இருக்கு அப்படிங்கறத தவிர்த்துக்கலாம். எனக்கு வருஷத்துல 2 மாசம் 3 மாசமாவது ஓரளவுக்கு வெயில் உள்ள வரும் அப்படிங்கிற டைம்ல நீங்க வந்து இந்த ரகங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். P2 P5 P8 கருமுண்டா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு உரம் கொடுக்கறது வந்து எல்லா செடிக்கும் நம்ம வந்து ஒரு பழத்தை சாப்பிட்டா நம்மளுக்கு என்னென்ன சத்தெல்லாம் அந்த பழத்துல இருந்து கிடைக்குதோ அதெல்லாம் நுண்ணூட்டம் அந்த செடிக்கு நம்ம அந்த டைம் அது காய்க்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு அர்த்தம். இல்ல தேவையான மேக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நம்ம எப்படி இருந்தாலும் கொடுத்துதான் ஆகணும். எல்லா செடிக்கும் எல்லா டைமும் கொடுத்துதான் ஆகணும். அது வந்து நம்ம சமயத்துல கொடுத்துக்கலாம். அது வந்து நம்ம வெர்மி கம்போஸ்டாவோ ஃபார்ம்யார்டு மென்யூராவோ ஃபுல்லி கம்போஸ்ட் ஃபார்ம்யார்டு மென்யூராவோ கொடுக்குறோம். அதுக்கு வந்து நம்ம தனித்தனியாக பிரிச்சு கொடுக்கறதுக்காக சார் சொன்ன மாதிரி அசோஸ்பெர்லம், அஸ்டோபாக்டர் நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக யூஸ் பண்ணலாம். ஒரு சில இடங்கள்ல சூடோமோனாஸும் யூஸ் பண்ணலாம் நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக. அது இன்னும் ரிசர்ச்ல இருக்கு. எல்லா சூடோமோனாஸும் நிறைய வகை இருக்கு. அதுல ஒரு சில வகைகள் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக கண்டிப்பா பயன்படும். அடுத்தது பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா இருக்கு, பொட்டாஷை கிரகிச்சு கொடுக்கறதுக்காக. ஜிங்க் சொல்யூபிள் பாக்டீரியா இருக்கு, அதெல்லாம் நுண்ணூட்டத்தில் வந்துடும். So phospho bacteria, potash mobilising bacteria, Azospirillum இந்த மூணையும் வந்து சாணக்குப்பத்துல கலந்து கொடுக்கும்போது செடிக்கு தேவையான அளவு கிடைச்சது. இது எப்ப கொடுக்கணும்னா மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அறுவடை காலம் முடிஞ்ச பின்னாடியும் இந்த 2 டைம் வருஷத்துல 2 டைம் வந்து நீங்க கண்டிப்பா வந்து உரம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதுல வந்து காய்க்கிற பருவம் இருக்கு இல்லையா, பூக்கிற பருவம் முடிஞ்சு பூ வந்து அந்த மணிகள் வந்து நிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து பொட்டாஷ் வந்து அதிகமா தேவைப்படும். ஸோ நீங்க பொட்டாஷ் வந்து கிடைச்சதுன்னா நீங்க பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியாவோட கம்போஸ்டை சேர்த்து அதோட விகிதத்தை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். 1:1:1 கொடுக்காம 1:1:2 இல்லைன்னா 1:1:4 அந்த ரேஷியோல நம்ம பொட்டாஷை வந்து அதிகப்படுத்தி காய்க்கிற டைம்ல கொடுக்கும்போது உங்களுக்கு மணியோட திரட்சி நல்லா இருக்கும், அடர்த்தி நல்லா இருக்கும், நடுவுல வந்து கேப் இல்லாம உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஒரு இடத்துல வந்து எனக்கு மழைப்பொழிவு அதிகமா இருக்கு, நீங்க ஹில் சைட்ல இருந்து யாரும் அந்த மாதிரி தெரியல, எல்லாமே சமவெளியில இருந்து வந்திருக்கோம். இல்ல மழைப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு வந்து பிஹெச் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து பிஹெச் லோவர் பண்ற வேலையை வந்து கண்டிப்பா செய்யணும். இப்போ வந்து சாணக்குப்பை வந்து நம்ம போடுறோம் இல்லைங்களா, வேப்பம் புண்ணாக்கு நம்ம போடுறோம். இப்போ மழை காலத்துல இப்போ ஹில்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனை வந்து அதுதான், அசிடிஃபிகேஷன் அதிகமாகும், இல்லைன்னா உங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாகும். ஸோ ஃபங்கலை குறைக்கிறதுக்காக சூடோமோனாஸ் அண்ட் ட்ரைகோடர்மா விரிடி வந்து கொடுப்பாங்க. வாடல் நோய் இருக்கு அப்படின்னா சூடோமோனாஸ் கொடுப்பாங்க. தண்ணி அதிகமா தேங்கி நிற்கிற இடத்துல ட்ரைகோடர்மா விரிடி கொடுப்பாங்க. இதுலயே வந்து போச்சோனியோ கிளாமிடோஸ்போரியான்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்கு. அதுவும் வந்து நிமட்டோட்ஸை கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து வேர் அழுகல்ல வந்து முழுமையா கட்டுப்படுத்தும். அது அதிகமா வந்து கிடைக்கிறது இல்லை, நம்ம அக்ரி ஆஃபீஸ்ல அதிகமா அது கிடைக்கிறது இல்லை. பட் உங்களுக்கு இல்ல பேசிலோமைசிஸ் இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு வெர்டிசிலியம்லேயே இன்னொரு ஸ்பீசிஸ். இது வந்து பொச்சானியோ கிளாமிடோஸ்போரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு அமேசான்ல கிடைக்குது. அது வந்து உங்களுக்கு வேர் அழுகலை முழுமையா கட்டுப்படுத்தும். ட்ரைகோடர்மா விரிடியை விட அது வேகமா வேலை செய்யும், நீண்ட காலத்துக்கு அது வந்து பயன் தரும். அதுக்கடுத்தது வந்து டெஃபிஷியன்சி
கிளைமிடோ கிளைமிடோஸ்
கிளாமிடோஸ் போச்சோனியோ கிளாமிடோஸ்போரியா,
சார் ஸ்பெல் பண்ண முடியுமா?
POCHONIA Chlamydosporia, CHLAMYDOSPORIA, Puccinia chlamydosporia. இது நெமட்டோட் கண்ட்ரோல் பண்ணும், வேரழுகளை நீண்ட நாளைக்கு இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நெமட்டோட்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்டான ஒரு ஃபங்கைசைட், ஃபங்கல். இப்போ வந்து நம்ம முக்கியமா டயக்னோசிஸ், ஒரு பிளான்ட்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது என்ன பிரச்சனை நம்மளால தெரிஞ்சுக்க தெரியணும். இப்போ வந்து நம்ம மிளகு வளர்த்துறோம், எப்படி நடவு போடணும்னு தெரிஞ்சாச்சு, எப்படி வந்து ரகங்களை தேர்வு பண்ணணும்னு தெரிஞ்சாச்சு, எந்த காட்டுக்கு என்ன தன்மையான மிளகு போடணுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இடத்துல வந்து மிளகு வச்சதுக்கு அப்புறம் அது காமிக்கிற சிம்டம்ஸ் அது உங்ககிட்ட பேசும் இல்லையா, அந்த பேசுறது வந்து நம்ம கேட்கற தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு ஒரு சிம்டமா காமிக்கும். இப்ப இலை வந்து பச்சையா இருக்கு, அதோட டிப்பெல்லாம் பேர்ன் ஆயிருக்கு, வெந்து போயிருக்கு, வெந்து போன மாதிரி காஞ்சு போய் சருகாயிருக்கு. அந்த காஞ்சதுக்கும் பச்சையா இருக்கிறதுக்கும் நடுவுல வந்து மஞ்சள் கலர்ல இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு டெஃபிஷியன்சி, அது வந்து பொட்டாசியம் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். ஸோ பொட்டாசியம் மொபிலைசிங் பாக்டீரியா கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு சரியாகும். ஸோ அது வந்து பொட்டாசியம் டெஃபிஷியன்சி, அதாவது இலை பச்சையா இருக்கு, தலையில வந்து காஞ்சு போனது, தலை காஞ்சு போனதுக்கும் இதுக்கும் நடுவுல வந்து மஞ்சள் கலர்ல ஒரு லேயர் இருக்கு, அது வந்து உங்களுக்கு பொட்டாசியம் டெஃபிஷியன்சி. இலை பச்சையா இருக்கிற இடத்துல நல்லா இருக்கும், தலை எப்பவும் போல நார்மலா இருக்கிற இலை மாதிரியே இருக்கும். இதே வந்து மெக்னீசியம் டெஃபிஷியன்சி அப்படின்னா இலை ஃபுல்லா வந்து மஞ்சள் கலர்ல பேட்ச் பேட்சா இருக்கும், நரம்புக்கு நடுவுல மட்டும் கோடு கோடா இருக்கிறது இல்ல, நரம்பும் சேர்ந்து எல்லா இடத்துலயுமே மிக்ஸ் பண்ணி, இப்ப டால்மேஷன் நாய்க்குட்டி இருக்கு இல்லைங்களா, கருப்பு வெள்ளை கலந்து பேட்ச் பேட்சா இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதுல வந்து பேட்ச் பேட்சா இருக்கும், மஞ்சள் கலர்ல பேட்ச் பேட்சா இருந்துச்சுன்னா அது வந்து மெக்னீசியம் டெஃபிஷியன்சி. அடுத்தது வந்து போரான் டெஃபிஷியன்சி. போரான் டெஃபிஷியன்சி வந்து எந்த பயிருக்கு வந்தாலும் மேக்சிமம் வந்து கொழுந்து வந்து சுருங்கிடும், கொழுந்து வந்து முரவணைச்ச மாதிரி போயிடும், அது வந்து நேர் வளராது. கொழுந்து முரவணைச்ச மாதிரி மிளகுல இருந்துச்சுன்னா அது வந்து நீங்க போரான் டெஃபிஷியன்சின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து அயரன் டெஃபிஷியன்சி. அயரன் டெஃபிஷியன்சி அப்படின்னா உங்களுக்கு என்டையர் பிளான்ட் வந்து வெளுத்து போன மாதிரி ஆயிடும். உங்களுக்கு சாதாரணமா ஒரு செடிக்கு என்ன பச்சை இருக்கணுமோ அந்த பச்சை இல்ல, இது ரொம்ப வெளுத்த மாதிரி தெரியுது அப்படின்னா, இப்ப ரத்த சோகை இருக்கிறவங்க ரொம்ப வெளுத்த மாதிரி தெரிவாங்க இல்லையா, அதே மாதிரி செடி வந்து ரொம்ப வெளுத்து போயிருந்ததுன்னா அதுல வந்து இரும்பு சத்து குறைபாடு, அயர்ன் டெஃபிஷியன்சி. அடுத்தது வந்து நரம்புக்கு நடுவுல மட்டும் மஞ்சளா இருக்கு, நரம்பு இருக்கிற இடத்துல ரொம்ப பச்சை வந்து நல்லா இருக்கு அப்படின்னா manganese deficiency, manganese deficiency. So இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டைமுக்கு ஒரு பிளான்ட் காமிக்கிற சிம்டம். இதை வந்து நம்ம முன்னாடியே வந்து கரெக்டான தொழு உரம் கொடுத்து நம்ம என்னென்ன இடுதல் கொடுக்கணுமோ அதெல்லாம் ப்ராப்பரா கொடுத்தோம்னா இதெல்லாம் வராது. சப்போஸ் இது வந்துருச்சுன்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில கவனம் எடுத்து இதை பண்ணுங்க. ஏன்னா ஒரு செடியோட விலை, மிளகு செடியோட விலை அது வந்து நம்ம கண்டிப்பா வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய பக்கம் தராங்க, நிறைய பக்கம் நர்சரியில வந்து தராங்க. என்ன மாதிரி செடியை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு செடியோட பாடி பார்ட், இப்ப நம்மளுக்கு வந்து கால் கை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி செடியோட பார்ட் எடுத்துக்கோங்க. கீழே இருந்து உங்களுக்கு செடி வைக்கிறீங்க, வச்சுட்டு